ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நான் உருளைக்கிழங்கு கறி தான் உங்களுக்கு பண்ணி காட்ட போகிறேன். இன்றைக்கி எங்கள் வீட்டில் லஞ்சு உருளைக்கிழங்கு கறி, தயிர் சாதம். அதுக்காக 2 உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுருக்கேன். எனக்கு மட்டும்தான் கறி, அதனால் ரெண்டே ரெண்டு தான். என் பையன் இப்போ தான் சமைக்க ஆரம்பிச்சிருக்கான். இப்போ பேச்சுலர்ஸ் நிறையா பேர் சமைக்க தெரியாத இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அவங்களுக்காக இந்த கறி பண்ணி காட்டுறேன். தெரியறவங்க ஸ்கிப் பண்ணிவிடுங்க வீடியோவை, ஓகேவா? நிறைய பேருக்கு தெரியும் உருளைக்கிழங்கு கறி. இப்போ 2 உருளைக்கிழங்கை நல்லா தோல் சீவிடுவோம். தோல் சீவாதையும் பண்ணலாம், இருந்தாலும் தோல் சீவிட்டு நான் பண்ண போகிறேன். மூணுத்தையும் தோல் 2 பண்ணலாம் நினச்சா ரொம்ப கம்மியாக இருக்கும், அதனால இன்னொன்று எடுத்துட்டேன். 3 உருளைக்கிழங்கு. இப்போ இதை வந்து பொடி பொடியாக நெருக்குங்க. உங்களுக்கு எவ்வளோ பொடியாக இருக்க முடியுமோ நெருக்கி தண்ணியில் போட்டு வச்சுங்க. தண்ணியில் போடலன்னா கருத்து போயிடும். அதனால் உருளைக்கிழங்க பொடி பொடியாக நெருக்கிட்டு தண்ணியில் போட்டு வச்சுங்க. இப்போ எல்லா உருளைக்கிழங்கையும் நெருக்கியாச்சு. இதை பாருங்கள், பொடி பொடியாக நெருக்கி வச்சுருக்கேன். இப்போ வந்து இதை வந்து தண்ணியில் வேக விட்டு வேணாலும் பண்ணலாம், இல்லைன்னா மைக்ரோவனில் நான் வேக விட போகிறேன். டக்குன்னு வெந்துடும். அதனால் ஒரு 5 மினிட்ஸ் உப்பு கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு உப்பு கொஞ்சோண்டு, இதில் உப்பு சேர்றதுனால ஃபஸ்ட்டு கொஞ்சம் உப்பு போட்டுறேன். உப்பு மஞ்சள் பொடி போட்டு 5 மினிட்ஸ் வேக போடுறேன். நீங்கள் பாத்திரத்தில் தனியாக வேக விட்டு வச்சுங்க, தண்ணியை ஊற்றி தனியாக வேக விட்டு வச்சுங்க. இல்லைன்னா இப்போ தாளித்து கொட்டி நம்ம பண்ணும்போது அப்பயே வேக விட்டுக்கலாம். 2 மெத்தடில் வேணாலும் பண்ணலாம். இப்போ மைக்ரோவனில் ஒரு 5 மினிட்ஸ் வெந்த பிறகு உங்களுக்கு எப்படி பண்ணணும்னு காட்டுறேன். 5 நிமிஷம் வெந்தோன்னே காட்டுறேன். இப்போ வந்து அந்த கடுகு உளுத்தம்பருப்பெல்லாம் தாளித்து கொட்டுறோம்ல, அந்த சமயத்தை உருளைக்கிழங்கை போட்டு தண்ணியை தெளித்து வேக விடலாம். இப்போ நான் பாருங்கள், 5 மினிட்ஸில் உருளைக்கிழங்கு நல்லா வெந்துடுத்து. இது ஈஸியாக சுலபமாக பண்ணுறது மெத்தடு, அதனால் நான் இது மாதிரி காட்டினேன். மைக்ரோவன் இல்லாதவங்க தனியாக வேக விடுங்க. இப்போ எல்லாம் என்னென்ன பொருட்கள், கடுகு, உளுத்தம்பருப்பு, ஜீரகம், கருவேப்பிலை, பெருங்காயம் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு வாணலியில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். உங்களுக்கே தெரியும் உருளைக்கிழங்கு கறிக்கு கொஞ்சம் கூட தான் எண்ணெய் ஊற்றணும். ஏற்கனவே வெந்தது தான், இருந்தாலும் கொஞ்சம் அப்போ தான் நல்லாயிருக்கும். உளுத்தம்பருப்பு ஃபஸ்ட்டு போட்டுருங்க. கடுகு டக்குன்னு வெடிச்சிடும், அதனால் உளுத்தம்பருப்பு செவராத போயிடும். அதனால் ஃபஸ்ட்டு உளுத்தம்பருப்பு போட்டுட்டு அப்புறம் கடுகு போடுங்க. அது நல்லா செவந்தோன்னே கொஞ்சம் ஜீரகம் டைஜஷனுக்கு நல்லது, அதனால் கொஞ்சம் ஜீரகம் தாளித்து கொட்டுங்க. அதுவும் நல்லா இதுவாக எடுத்து பொரிஞ்சிட்டு இப்போ உருளைக்கிழங்க பாயில் பண்ண உருளைக்கிழங்க போடுங்க. இப்போ அந்த சமயத்தில் நீங்கள் உருளைக்கிழங்கு போடணும். இப்போ வேக விடாத வச்சுருந்தீங்கன்னா அப்போ அந்த பச்சை உருளைக்கிழங்கு இதில் போட்டு கொஞ்சம் தண்ணியை தெளித்து வேக விடுங்க. இப்போ வந்து ஏற்கனவே வெந்ததுனால சாம்பார் பொடி, உப்பு, பெருங்காயம் எல்லாமே ஒன்று ஒன்றா போடுறேன். சாம்பார் பொடி, உப்பு, பெருங்காயம், கருவேப்பிலை எல்லாமே போடுறேன். கொஞ்சமாக கொஞ்சம் இது வாசனையே பெருங்காயம் தான், அதனால் கொஞ்சம் கூடுதலாக பெருங்காயம் போடலாம், அப்போ தான் நல்லாயிருக்கும். ஏன்னா வெங்காயம் போட்டு வேணாலும் பண்ணலாம். இந்த சமயத்தில் கடுகு தாளித்து கொட்டிட்டு வெங்காயத்தை போட்டு ஃப்ரை பண்ணோன்னே உருளைக்கிழங்கு போடலாம். இது சிம்பிளாக பண்ணி காட்டுறேன். இந்த பாருங்க, சுவையான உருளைக்கிழங்கு கறி ரெடி. இது 5 நிமிஷம் அந்த மிளகா பொடி வாசனை போகிறதுக்காக ஒரு 5 நிமிஷம் மூடி வைங்க. அந்த எண்ணெயிலேயே அது வெந்துடும். இல்லைன்னா கொஞ்சோண்டு தண்ணி தெளிங்க. இப்போ நல்லா மொறு மொறுன்னு சுவையான உருளைக்கிழங்கு ரெடி. இன்றைக்கி தயிர் சாதத்துக்கு உருளைக்கிழங்கு கறி தான். அப்புறம் புளிக்காய்ச்சல் வச்சுருக்கேன் தொட்டுன்னு சாப்பிட்றதுக்கு. நீங்களும் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, bye.